வணக்கம், என்னோட பேர் ஜில்லு. நான் திருவாரூர் மாவட்டத்துக்கு பக்கத்தில் உள்ள மன்னார்குடியிலேருந்து வரேன். நான் வந்து பிஎஸ்சி நர்சிங் ஸ்டூடெண்ட்டு. நான் சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் வந்துட்டு அப்புறம் வந்து நான் ஆடல் பாடல் நிகழ்ச்சிக்கும் போவேன். ஸோ ஒரு பார்ட் டைம் ஜாப் மாரி இது பண்ணுவேன். நான் இப்போ வந்து பெசன்ட் நகர் பீச்சுக்கு வந்திருக்கோம். ஏன்னா எங்கள் அம்மா வந்து கோவிலுக்கு போகிறாங்க, அங்காளம்மன் கோவிலுக்கு. அதனால சாமி கும்பிட்றதுக்காக இங்கே வந்திருக்கோம். நாங்கள் எல்லாருமே வந்திருக்கோம், எங்கள் ஃபேமிலி எல்லாருமே வந்திருக்கோம். ஸோ எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்ன ஒன்று, வெயிலில் வர முடியல. நாங்கள் இப்போ கூட நாங்கள் பாருங்கள் ஆட்டோ தான் புக் பண்ணி வரோம். ஓவராக
திருநங்கையா மாறினதுக்கு அப்புறம் எப்படி சமுதாயத்துல உங்களை பாக்குறாங்க?
சமுதாயத்தில் வந்து எங்களை வந்து ஒரு மாதிரியாக தான் பார்க்குறாங்க, அதை சொல்ல முடியல. ஒரு சில பேர் வந்து நல்லா பழகுறாங்க, பேசுகிறாங்க, ச சமமாக பார்க்குறாங்க. அதுலேயும் ஒரு சில பேர் வந்து இவங்க இப்படி, இவங்கெல்லாம் வச்சுக்கூடாது, போகக்கூடாது, ஒரு மாதிரியாக ஒதுக்குறாங்க. ஸோ அது எனக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. ஸோ நான் வந்து ஒதுக்கணும்னு நினச்சப்போ வந்து எங்கள் வீட்டில் உள்ளவங்க ஒதுக்கியிருந்தா நான் ஏற்றுருந்துருப்பேன். எங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க, எல்லாருக்குமே வந்து நான் ஹாப்பியாக ஏற்றுக்கிட்டாங்க. மற்றவங்க சமுதாயத்தில் உள்ளவங்க பாதி பேர் தான் ஒதுக்குறாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அரசாங்கம் உங்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? எதிர்பார்க்குறீங்க?
எங்க எல்லாருக்குமே ஒரு குவார்டர்ஸ் அப்படி எப்படி சொல்றதுன்னா ஒரு ஹாஸ்டல் மாதிரி எங்க எல்லாருக்குமே கட்டி கொடுத்தா நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். ஏன்னா எல்லாருமே திருநங்கைகள் மேக்சிமம் எல்லாருமே தங்குறதுக்கெல்லாம் வந்து வாடகை வீடு தான் கிடைக்கிறது கஷ்டமா இருக்கு இப்போ. அது திருநங்கைகளுக்கு மட்டும் வாடகை வீடு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது மட்டும் இல்லாம வாடகை வீடு இல்லாம எங்களுக்கு கவர்மெண்ட் மூலியமா இந்த மாதிரி ஒரு வீடு எங்களுக்கு எல்லாருக்குமே வந்துச்சுன்னா நாங்க இன்னும் சந்தோஷப்படுவோம்.
இந்த வேலை வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு அமைச்சு கொடுத்தா நல்லதா?
ஆ கண்டிப்பா நாங்க ஏத்துப்போம். எங்க எல்லா வேலையும் எல்லாருமே படிச்சவங்க தான். நான் கூட படிச்சுட்டு தான் இருக்கேன். நான் இப்போ நர்சிங் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய பேர் படிச்சிருக்காங்க. எங்க அம்மா, எங்க அக்கா, நிறைய பேர் படிச்சிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கணும்னு நான் வேண்டுறேன் கடவுள் முதல்ல.
சமுதாயத்துல உங்களை மாதிரி மக்களை வந்து நிறைய அந்த பட்ட பேர் வச்சு கூப்பிடுறாங்க.
ம்.
ஆனா உங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, உங்களுக்குன்னு ஒரு வேலை இருக்கு, உங்களுக்குன்னு ஒரு இது இருக்கு. அவங்க அவங்கள அவங்க அந்த மாதிரி சொல்லும் போது அவங்கள எப்படி பாக்குறீங்க?
எப்படி சொல்றதுன்னா, அதுல வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் வந்து ஒதுக்குறாங்க. மற்ற செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ஏத்துக்கிறாங்க. அதுவே எங்களுக்கு ஹாப்பியாக தான் இருக்கு. என்ன ஒன்று, இன்னும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜுமே எங்களை ஏற்றுக்கணும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன்.